வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவாசகம். இன்று திருக்கோத்தும்பி சிவனோடு ஐக்கியம், பாடல் ஏழு. சட்டோ நினைக்க மனத்து அமுது ஆம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் உரு அறியோம் சிட்டாய சிட்டர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. இந்த பாடலின் பொருள், அரசவண்டே சற்று நினைக்கவே நினைத்த மனத்தில் அமிர்தமாகின்ற சங்கரனை கெட்டேனாகிய நான் மறந்து ஒழிவேனோ? அழிவு பொருந்தாத திருவடியை அடைய ஒட்டாத பாவித் தொண்டரை யாம் உருவம் அறியோம். மேன்மையாகிய பெரியோனுக்கே போய் ஊதுவாயாக என்று பாடுகின்றார் Manickavasagar.